தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, மிக அழகான ஒரு பட்டிமன்றம், மிக அழகான ஒரு நடுவர். நடுவர் சொன்ன பயான்லேயே சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க, நபி வழி வாழ்கிறது தான். அதில் எந்த நபியினுடைய சுன்னத், நபியினுடைய காலத்தில் நபியினுடைய இஸ்லாசன் அவர்கள் அந்த சுன்னத்தை பேணினால தான் இந்த அளவுக்கு இஸ்லாம் உலகெங்கும் பரவி இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிநவீன விஞ்ஞானிகள் கூட அந்த சுன்னத்தை மறுக்க முடியாது. சுன்னத்துங்கிறது மறுக்கவே முடியாது. அதில் விஞ்ஞான ரீதியாக எத்தனையோ எத்தனையோ நன்மைகள் இருக்கிறது. நபியினுடைய சுன்னத்தை எந்த காலத்திலும் மறுக்க முடியாது. நபியினுடைய சுன்னத்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது எல்லாத்துக்குமே தெரியும். அதல்ல தலைப்பு. தலைப்பு என்ன நல்லா பார்க்கணும். நீங்க நவீன காலத்துல வாழுகிறதா வீழ்கிறதா, மக்கள் இன்னைக்கு பின்பற்றாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மக்கள் பின்பற்றாங்களா இல்லையா? அதுதான் நவீன காலம். நிகழ்காலத்துல பின்பற்றாங்களா இல்லையா? அதுதானங்க பேச்சு. வந்துட்டாரு தலைவர், எதிரணி தலைவர், வாழ்கிறது வாழ்கிறதுன்னு சொல்லிட்டு எங்க வாழுது? பர்தா பத்தி பேசுனீங்க, இங்க போட்டிருக்க பர்தாலாம் பர்தான்னு யாராவது சொல்லுவாங்களா? சொன்னாரு எதிரணி தலைவர், விஷம் குடிச்சு அந்த விஷத்தினுடைய கையில இருந்ததுனால அதை கழுவாம சாப்பிட்டதுனால இறந்து போனான்னு சொல்ல, அதைத்தானே நாங்க பேசுறோம். மணிக்கட்டு வரைக்கும் யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து, மணிக்கட்டு வரைக்கும் சாப்பிடுவதற்கு முன்பதாகவும் சாப்பிட்டதற்கு பின்பதாகவும் இரண்டு கைகளை கழுக வேண்டும். யார் கழுவுறாங்களோ அவருக்கு வறுமை வராது என்பது சுன்னத்து, நபியினுடைய சுன்னத்து. நபி அவர்கள் சொல்லி இருக்காங்க. அதை செய்யாதனாலதான் மரணம் வந்தது என்பதாக எங்க அணிக்கு ஒரு மார்க்கு கொடுத்திருக்கானே, அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்க அணி சார்பாக பேசிட்டார் அவரு. அதுக்கப்புறம் தலப்பா பத்தி எல்லாம் பேசினாரு. தலப்பா நாங்க கட்டிட்டு வந்திருக்கோமா இல்லையா, சுன்னத்து வாழுகிறதா இல்லையா? எல்லா நேரமா கட்டிக்கிட்டா இருக்கிறீங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க, உண்மையை சொல்லணும். நீங்க எல்லா நேரமும் கட்டிக்கிட்டா இருக்கிறீங்க. எதிரணி தலைவர் ஏதோ பேச வந்துட்டேன்னு சொல்லி பேசிட்டு போயிருக்காரு. அடுத்தவர் சொன்னாரு, நோன்புலாம் சுன்னத்து, சுன்னத்தை நோன்பு வைக்கிறோமா இல்லையா? அரஃபா நோன்பு வைக்கிறோம், முஹர்ரம் நோன்பு வைக்கிறோம், ஆஷுரா நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருங்க வைக்கிறா? பெண்கள் கூட சில இடர்கள் தான் வைக்கிறாங்க. ஆண்கள்லாம் அந்த நோன்புன்னா என்னன்னே தெரியாது, என்னன்னே தெரியாத அளவுக்கு தான் இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்க. நோன்பை பத்தி பேசுறதுக்கெல்லாம் இல்லவே இல்லை. இப்படியே எதிரனுடைய வாதங்களை முறியடிப்பதற்கு உண்டான எல்லா திறன்களும் எங்களுக்கு இருக்கிறது. போனா போகட்டும் சொல்லிட்டு என் பாயிண்ட்டுக்கு வரேன்.
அன்பானவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, லன் தமஸ்ஸக்தும், நீங்கள் என்னுடைய வழிமுறையை பின்பற்றுகிறவரை, லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும், நீங்கள் வழிகட்டி விட மாட்டீர்கள் என்னுடைய சுன்னத்தை, என்னுடைய குலஃபா ராஷிதனுடைய சுன்னத்தையும் பின்பற்றுகின்றவரை. அலைக்கும் பி சுன்னத்தி பின் நவாஜித் என்பதாக நபி அவர்கள் சொல்லுவாங்க. நீங்கள் கடவாய் பற்களில் கடித்துக் கொண்டாவது உங்களுடைய சுன்னத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த சுன்னத்து என்னைக்கு பேங்கப்படுது? நம்ம வீட்டுல சுத்தமா வச்சுக்கிறாம, முன்ன வீடு சுத்தமாக இருக்கிறது இல்ல, ஒட்டடை பூச்சி அங்கங்க இருக்குது, துணிகளை மடிக்காமல் போட்டுறோம். எத்தனை நாளா மடிக்காம கிடக்குது? அத்தனை நாள் மடிக்காம கிடந்தா ஷைத்தான் போட்டுக்கொள்ள என்பதாக சொல்லுகிறார்கள். ஷைத்தான் உங்கள் ஆடைகளை மடிக்காம கொடை அதை தொங்க விட்டுட்டு இருந்தீங்க, கொடியில போட்டீங்கன்னு சொன்னா ஷைத்தான் அதை அணிந்து கொள்ள என்பதாக சொல்கிறார்கள். நீங்கள் பாத்திரங்களை கழுகாமல் ரெண்டு நாள் ஆனாலும் இன்னைக்கு சிங்குல சிங்குக்கு மட்டும் கண்ணு வாய் இருந்துச்சு சொன்னா கண்ணீர் வடிக்க அழுது புலம்பும். அந்த சிங்கு பாத்திரங்கள் ஒரு சிங்கு இருக்கு இல்லையா, அவ்வளவு நம்பி கிடக்குது, கழுவுறதுக்கு நேரம் இல்லை, கழுவுறதுக்கே இல்லை, அது ரொம்ப கிடக்குது. அதெல்லாம் தரித்திரத்தை வரவழைக்கும் என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. அதே போல ஒரு சுன்னத்தை நம்ம இன்னைக்கு விட்டுட்டு தான் இருக்கிறோம். பல் துலக்குவது, மிஸ்வாக் செய்வதற்கு இல்லையா, இன்னைக்கெல்லாம் பிரஷ் வந்துருச்சு, மாடர்ன் பேஸ்டுகள் வந்து விட்டது. பல் பசை என்பதாக சொல்லக்கூடிய பேஸ்டை வச்சு இன்னைக்கு பல் வளர்க்கிறோம். அதனால ஏகப்பட்ட நோய்கள் தான் வரவழைக்குமே தவிர இருதய நோய் ஏற்படுவதற்கு அந்த பேஸ்ட் தான் காரணம் என்பதாக சொல்கிறார்கள். அதிநவீன பேஸ்ட் என்பதாக சொல்லிக்கொண்டு விலை மதிக்க விலை உயர்ந்த பேஸ்ட் சொல்லி விளக்கிட்டு இருக்கமே, அதை உபயோகிப்பதனால் உமிழ் நீர் சுரப்பது கம்மியாகிறது. அதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனா ஹார்ட் அட்டாக் வருவதற்கு ரொம்பவும் உகந்தது அந்த பேஸ்ட் என்பதாக சொல்கிறார்கள். அப்படின்னு சொன்னா பல் துலக்குவது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நபி அவங்க சொன்னாங்க, மிஸ்வாக் செய்வதை மட்டும் மிஸ்வாக் செய்வதை மட்டும் என்னுடைய உம்மத்துக்கு சிரமமாக சிரமமாக கருதவில்லை என்று சொன்னால் அந்த மிஸ்வாக் செய்த ஒவ்வொரு நேர தொழுகை கடமையாக இருக்கு என்பதை கடமையாக ஆக்கியிருப்பேன் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு பல்லு விளக்குறோமா அந்த அளவுக்கு? நபி அவங்க சொன்னாங்க, இன்னும் மலக்குமார்கள் பல் துலக்கி தச அந்த மிஸ்வாக்கை வைத்து பல் துலக்கிட்டு போனீங்கன்னா உங்களுடைய காலையிலே போயிட்டு ஃபஜருக்கு போய் குர்ஆன் ஓத குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகின்ற பொழுது மலக்குமார்களுடைய குர்ஆனுடைய வசனங்களை கேட்பதற்கு வருகிறாங்க. எந்த அளவுக்கு வராங்கன்னு நபி அவங்க சொன்னாங்க, அந்த மலக்குமார்கள் வாயோடு வாய் வைக்கிறார்களாம். என்னுடைய உதடோடு அந்த மலக்குமாருடைய உதடு வைக்கிறார்கள். உதடுகளை வைத்து நான் ஓதக்கூடிய வசனங்களை அவர்கள் உள்வாங்குகிறார்கள். அது அது உள்ள போய் உள்ள போய் அவர்களுடைய வயிறையே சென்றடைந்து விடுகிறது என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. காரணம் என்ன? பல் துலக்குவதனுடைய அந்த காலையில எந்திரிச்சு இன்னைக்கு எத்தனை பேர் வந்து மல்லு வளர்க்குறோம்? இன்னைக்கு வந்து பெட் காஃபி, பெட் காஃபி, பெட்ரூம் காஃபி இப்படின்னு சொல்லி நிறைய காஃபிகள் அறிமுகமாயிடுச்சு. பல்லு விளக்காம குடிக்கணுங்க, அதுதான் ஃபேமஸ், அதுதான் வந்து இன்னைக்கு உள்ள மாடர்ன் என்பதாக சொல்லுங்க. நடுவர் அவர்களே, டேஸ்டா இருக்குமா?
அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நடுவர்களே சொல்லிட்டாரு. நடுவர் அவர்களே, இன்னைக்கு அதுதான் டேஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு மாடர்ன் சுன்னத்தை வீழக்கூடிய சின்ன, அதுவும் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களிடத்தில் அதிவேகமாக அது பரவி கொண்டிருக்கிறது. அதே போல நோய் நலம் விசாரிப்பு இருக்கிறது இல்லையா, எவ்வளவு இன்னைக்கு மங்கி போச்சு. நோயாளிகளை சென்று நலம் விசாரிப்பது நபியினுடைய சுன்னத்து. ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, நோயாளி நலம் விசாரிப்பது, உறவினர்களை சேர்ந்து வாழ்வது என்பதால் நபியினுடைய சுன்னத்து. எத்தனை எத்தனை பேரை செய்யறோம்? எத்தனை பேருங்க செய்யறவங்க? இல்ல நோயாளி நலம் விசாரிக்கிறது யாராவது போறோமா? அப்படியே போனாலும் போய் சொல்லுவான், அவருக்கும் இந்த மாதிரி தாங்க நோய் இருந்துச்சு, வந்துச்சு, இப்படிதான் சொன்னாங்க ஆரம்பத்துல, திடீர்னு பார்த்தா போயிட்டாருங்க போயிட்டாருங்க அப்படின்றவான். திடீர்னு ரெண்டு நாள் தான் உயிரோடு இருந்தாரு, லேசா அடைக்கிற மாதிரி இருந்தாரு, போயிட்டாருங்க அப்படின்றவான். அவரு போனதுக்கு இவன் போய் அவர்கிட்ட சொன்னான்னா அவரு மறுபடியும் ஆஹா நம்மளும் போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் கோவப்படுறாரு. கோவப்படாதீங்க, முடிச்சிடலாம். அப்போ நோயாளிகளை நலம் விசாரிக்க செல்வது என்பது சுன்னத்து. அந்த சுன்னத்து இன்னைக்கு இல்லை. அந்த நோயாளிகிட்ட போய் என்ன பேசணும் என்பது அல்லாஹ் தஆலா உங்க ஷிஃபாவை கொடுப்பான், லாபாச தஹ்ரு இன்ஷா அல்லாஹ் அப்படி எல்லாம் யாரும் சொல்றது இல்லை. அவங்ககிட்ட போய் இல்லாத பொல்லாத மணிக்கணக்கில் அவனே அசு புசுன்னு படுத்து கிடப்பான். அவங்ககிட்ட போய் ஒன்றரை மணி நேரம் அப்புறம் என்ன பண்ணீங்க, அப்புறம் எப்படி இருக்கீங்க இப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நோயாளி நலம் விசாரித்து திரும்பி வருகின்ற பொழுது, அன்பானவர்களே, சதி வேலை நடக்குது, அதனாலதான் மைக்கை கூட வேலை செய்யல. தலைவர் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன், எதிரியுடைய மைக்கை ரிப்பேர் பண்ணிருங்கன்ட்டு. அன்பானவர்களே, இன்னைக்கு ஜும்மா தொழுகை இருக்கு இல்லையா, ஜும்மா தொழுகைக்கு நேரங்காலத்துல யாரும் வர்றதில்லை, அந்த சுன்னத்து விடுபடுது. ஜும்மாவுடைய மலக்குமார்கள் வருகிறார்கள், வருகை புரிந்து அவர்களுடைய யாரெல்லாம் நேரத்துல வர்றாங்களோ அவங்கள பதிவு செய்யறாங்க என்பதாக வருகிறது. அதே போல எத்தனை சுன்னத்துகள் இன்னைக்கு இஷா தொழுகைக்கு பின்னாடி பேசக்கூடாது, இஷா தொழுகைக்கு பிறகு பேசவே கூடாது. இன்னைக்கு எத்தனை பேருங்க இஷா தொழுது தான் அவனுக்கு விடியறது அன்னைக்கு அப்பதான் எட்டு மணி ஆயிடுச்சா, ஆ விடிஞ்சிருச்சுறாங்கிறான், விடிஞ்சிருச்சு, எப்ப உனக்கு இருட்டும், பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிரம் அப்பதான் இருட்டு எனக்குங்கிறான். செல்போனு, அந்த கேம் விளையாடுறது, இப்படியாக இரவு கதைகளை பேசிக்கொண்டு கதைத்துக் கொண்டு அந்த நேரத்தை வீணடித்து விடுகிறார்கள். இஷாவுக்கு முன்னாடி தூங்கக்கூடாது, இஷாவுக்கு பின்னாடி முழிக்க கூடாது என்பதுதான் நபியினுடைய சுன்னத்து. அதிகாலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்து இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஃபஜர் தொழுகைனா என்னன்னே தெரியல இன்னைக்கு சமூகத்திற்கு. சூரியன் உதயம் எப்பன்னு தெரியாது மக்களுக்கு. நான் எந்திருக்கிறப்ப சூரியனை பார்ப்பேன், இங்க இருக்கும், அதிர்த்து உச்சியில இருக்கும், அப்பதான் வந்திருக்குமோ என்னமோ தெரியலங்கிறான். சூரியன் எப்ப வந்துச்சுன்னு கூட தெரியல. ஃபஜருடைய தொழுகை தெரியாது, ஃபஜருடைய சுன்னத்தை எந்த அளவுக்கு தொழுகிறோம் என்பது தெரியாது. அன்பானவர்களே, நோயினுடைய வேதனை தாங்காமல் கூட ஒரு மனிதர் நீங்க வந்து எனக்கு மரணத்தை குறித்து என்பதை கேட்கக்கூடாது. ஹபாப் ரலியல்லாஹு தஆலா நோயின் காரணமாக பல சூடு போட்டதாங்க வயிற்றுல. போய் கேட்டாங்க ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஹபாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, வேதனை அதிகமாக தான் இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் ஆஃபியத்தை கேளுங்க என்பதாக சொல்லாமல் மரணத்தை கேட்கலாம் என்பதாக சொல்லி இருந்தால் நான் மரணத்தை கேட்டிருப்பேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஃபியத்தை தான் கேட்டாங்க என்பதாக இப்படி நிறைய சான்றுகள் இருக்கிறது. நபியினுடைய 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 சுன்னத்து நவீன காலத்தில் வீழுகிறதே வீழுகிறதே என்பதாக தீர்ப்பை நடுவர் அவர்கள் சொல்லுவார்கள் என்பதாக நம்பி அமர்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ம் நீங்கள் விழுந்தாரு. டைம் ஆக ஆக கருத்துக்களை அள்ளி தெளிச்சிருக்காங்க அஜர்த். வீழுகிறதுங்கிறதுக்கு நிறைய இஷாத்தோட்டில் ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க, போய் தூங்க வேண்டியதானேன்னாங்க. இதுக்கெல்லாம் பதில் தான் சொல்ல வேணும். யார் சொல்ல போகிறா அடுத்து?